வணக்கம். வாராகி தாள் சரணம், குருவே துணை. நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் டாரட் ரீடர் கிருஷ்ணகீர்த்தி பேசுகிறேன். Astro Bakthi Talks நேயர்களுக்காக, டிவி நேயர்களுக்காக குரு வக்ர நிவர்த்தி பலன் இப்போ பார்க்கலாம். கடந்த ஆகஸ்ட் மாதம் 2024 குரு வக்ரமானார். இப்போது 2025 பிப்ரவரி 5ஆம் தேதி guru vakra nivarthi ஆக போகிறாரு. இவர் வந்து மே மாதம் வரை, மே 15, 14 வரை உங்களுக்கு வந்து இதே ரிஷப வீட்டில், அதாவது காலபுருஷ தத்துவத்திற்கு மேஷ ராசி முதல் வீடு, ரிஷபம் இரண்டாவது வீடு, இரண்டாவது வீட்டிலே இருக்க போகிறாங்க. அதுக்கப்புறம் வந்து குரு பெயர்ச்சியாக போகிறாங்க. இந்த காலகட்டம், அதாவது பிப்ரவரியிலேருந்து உங்களுக்கு அந்த மே வரைக்குமான அந்த காலகட்டத்துக்கான வக்ர நிவர்த்தி பலனை இப்போ நம்ம பார்க்கலாம். வணக்கம். இப்போ மிதுன ராசிக்கு guru vakra nivarthi பார்க்க போகிறோம். மிதுன ராசிக்கு உங்களோட பாதகாதிபதி குரு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு 10ஆம் வீட்டு அதிபதியுமே வந்து குரு தான். ஸோ இப்போ வந்து பாதகாதிபதி 7க்கும் 10க்கும் வந்து உங்களுக்கு குரு தான் வந்து எல்லா விஷயமும் பண்ணணும். 10ஆம் வீட்டு அதிபதி நம்ம ஜீவனஸ்தானம், தொழில்ஸ்தானம், நம்ம சர்வையல்னு சொல்லக்கூடிய வருமானம், நமக்கு வந்து சாப்பாடு போடுறது எல்லாமே வந்து 10ஆம் தான். ஸோ அந்த 10ஆம் வீட்டு அதிபதியும் கேந்திராதிபதி, அதாவது 4, 7, 10 இதுக்கு எல்லாமே சொந்தக்காரனான அந்த குரு வந்து உங்களுக்கு பாதகாதிபதியாக இருந்தாலுமே 12ல் இருக்கிறதுனால உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவான ஆகஸ்ட் வரைக்கும் நிறைய விஷயம் பாசிட்டிவ் பண்ணி கொடுத்துருப்பாரு. நிறைய பணம் வந்திருக்கும், நிறைய ஊர் ட்ராவல் பண்ணியிருப்பீங்க, கோயிலுக்கு ட்ராவல் பண்ணியிருப்பீங்க, குடும்பத்தோடு வந்து ரிலேஷன்ஷிப் வீட்டை வந்து விசிட் பண்ணியிருப்பீங்க. அப்புறம் வந்து உங்களுக்கு செட்டில்மெண்ட் ஆகணும் அப்படிங்கிறதெல்லாம் இப்போ 4ல் பார்க்குறதுனால, 6ல் பார்க்குறதுனால, 8ல் பார்க்குறதுனால சில செட்டில்மெண்ட் வந்து கண்டிப்பாக இது பண்ணும். ஏன்னா அவர் 10க்கும் அதிபதி இல்லையா? அப்போ அந்த செட்டில்மெண்ட் விஷயமெல்லாம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து கொடுத்துருக்கணும். இப்போ ஆகஸ்டோட அந்த ப்ராசஸை கொஞ்சம் டப்புன்னு நிப்பாட்டியிருப்பார், வக்ரம் ஆயிருப்பார். ஏன்னா குரு நார்மலாக ஒரு நல்ல கிரகம் வந்து வக்ரமானா அதுக்கான பலன்கள் இருக்காது. ஓரளவு நமக்கு வந்து இப்போ நமக்கு உடம்பு சரியில்லைன்னா எப்படி, நம்ம உடம்பு சரியில்லை இல்லை ஒரு அலர்ஜி ட்ரபிள், எக்ஸாம்பிள் கரெக்டாக சொல்லணும்னா நம்ம நல்லா தான் இருப்போம், ஆனால் ஒரு அலர்ஜிக்கு ஒரு டேப்லெட் எடுத்திருப்போம், அதோட நம்ம ஒரு ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு நல்லா சளி பிடிச்சிருக்கு, அதுக்கு வந்து ஒரு அலர்ஜி டேப்லெட்டு, ஒரு சளி மாத்திரை எடுக்கிறோம். இந்த ரன்னிங் நோஸு அப்படிலாம் இருக்கும்போது நம்ம எப்படி இருப்போம், அப்படி தான் இந்த டைமில் அந்த கிரக நிலைகள் வந்து ஒரு மாதிரி அவுட் ஆஃப் மைண்ட் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். உடல் ஒரு செயல் செய்யும், எண்ணம் ஒரு செயல் செய்யுங்கிற மாதிரி இதோட தன்மை ஒன்றா இருக்கும், செய்கிற செயல் ஒன்றா இருக்கும். இந்த கேரக்டரோட அந்த செயல் பொருந்தி வராது. அப்படி இருக்கிற பட்சத்தில் கூட உங்கள் மிதுன ராசிக்கு ஒரு பெஸ்ட்டு பெனிஃபிட் என்னென்னா, குரு 12ல் வக்ரம் ஆகாட்டினாலும் சிறப்பு, வக்ரம் ஆனாலும் சிறப்பு. அதுதான் வந்து மிதுன ராசிக்கான பலன். ஏன்னா அவர் உங்களுக்கு ஃபஸ்ட்டு பாதகாதிபதி விஷயம், பாதகாதிபதி மறைஞ்சிட்டாரு 12ல். மறைஞ்சதுனால உங்களுக்கு வந்து நல்ல 12 வந்து ஒரு நல்ல மறைவுன்னு தான் சொல்லணும். ஸோ உங்களோட எதிரிங்க உங்களுக்கு பாதகம் கொடுக்குறவங்கெல்லாம் மறைஞ்ச மாதிரி கணக்கு இது. அப்படி இருந்துமே அந்த இடத்துலேருந்து ஒரு 4ஆம் இடத்த பார்க்கறதுனால ஓரளவு உங்களுக்கு சொந்த தொழில் சப்போர்ட் பண்ணி வந்திருக்கும். 6ஆம் இடத்தை பார்த்ததுனால கடன்கள் அடைக்கப்பட்டிருக்கும். குரு 12ல் மறைஞ்சு 6ஆம் இடத்தை பார்க்குறது எப்படின்னா, விரயமெல்லாம் உங்களுக்கு செட்டிலாக இருக்கணும், வட்டிக்கு அதிகமாக கொடுக்குறது அது இதெல்லாம். இன்னொன்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8ஆம் இடத்துக்குரிய திடீர் ராஜயோகம், திடீர் அதிர்ஷ்டம் கண்டிப்பாக வந்திருக்கணும். அதே மாதிரி 10ஆம் இடத்துக்குரிய வேலையும் அவர் கண்டிப்பாக செய்வார். அப்படி இருக்கிற பட்சத்தில் இப்போ இனிமே 10ஆம் இடத்துக்குரிய வேலையை செய்ய போகிறாரு. ஸோ இந்த நிவர்த்தி உங்களுக்கு என்ன சொல்லுதுன்னா, 7க்குரிய விஷயம்லாம் பண்ணிட்டாரு, கடன்லாம் அடைச்சிட்டாரு. இருப்பினும் வந்து சொந்த தொழில், சொந்த வண்டி வாகனம் இதுலெல்லாம் இருக்கக்கூடிய அந்த விஷயத்தை ஹீல் பண்ணிட்டார். எக்ஸாம்பிள் சொல்லணுன்னா, ஒரு வண்டி எதுக்குமே உதவாமல் போட்டிருக்கு, அதை விற்கவும் உங்களுக்கு மனசு வரல, அதை வச்சு ரிப்பேர் பண்ணவும் உங்களுக்கு மனசு வராத பட்சத்தில் அது ஃபோர்ஸ்டாக விற்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துருப்பாரு. அதெல்லாம் தான் இந்த 4ஆம் இடத்தை பார்க்குறது, ஹீல் பண்ணுறதுன்னு அர்த்தம். இப்போ எல்லா இடத்தையும் ஹீல் பண்ணியிருப்பார். வட்டி அதிகமாக போனாலும் பரவாயில்ல, அந்த கடன் வந்து ஹீல் ஆகிருக்கும். ஸோ இப்படி வந்து இந்த விஷயத்தை நம்ம எடுத்துக்கணும். இப்போ 10ஆம் இடத்துக்கு உள்ள விஷயத்த இந்த 12ஆம் இடத்துலேருந்து செய்ய போகிறார். தொழிலுக்கான ஒரு விரயம், தொழிலுக்கான ஒரு 4 பேரை போய் பார்க்குறது, ப்ராசஸ் ஆகிறது, அதை வந்து உங்களுக்கு திடீர் ராஜயோகமாக கொடுக்க போகிறார். நீங்கள் எதிர்பார்த்துருக்கவே மாட்டீங்க. உங்கள் சைடு வந்து அழகாக ஒரு வெற்றி கொடி பறக்கிற மாதிரி ஒரு விஷயம் இருக்கும். 6ல் என்ன அப்படின்னா, ரொம்ப நாளாக உங்களுக்கு ஒரு மாதிரி உடல்நிலை சரியில்லாத போயிருக்கும், இல்லைன்னா வந்து ஹீல் சரியாக இருந்திருக்காரு, இல்லை ஃபுட்டு ஸ்டொமக் சிஸ்டம் அப்படிங்கிறது இந்த குடல் சார்ந்த வயிறு சார்ந்த பிரச்சனைகள் வந்து இருந்துக்கிட்டே இருக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருந்திருக்கும். ஏன்னா உங்களுக்கு அந்த இடம் வந்து செவ்வாய்க்கான இடமா போயிடுது, விருச்சகமாக போயிடுது. அதனால் எப்பொழுதுமே வந்து இந்த அப்டோனல், அந்த இன்னொன்று வந்து அந்த செரிமான கோளாறு, அந்த செரிமானம் பண்ணி உணவு வெளியேற்றும் விஷயம், உறுப்புகள் அனைத்துமே ஒரு விதமான பிரச்சனையில் இருந்திருக்கும். அதுவும் லேடிஸ்க்கு இன்னும். அப்புறம் அந்த இடத்த குரு வந்து 12ஆம் இடத்துலேருந்து பார்க்கறதுனால குரு கெட்ட தன்மையை அழித்து மிச்சம் மீதி, அதாவது மிதுனத்துக்கு வந்து சுக்கிரன் வந்து ஃப்ரெண்டு, மிதுனத்தோட ஃப்ரெண்டு வீட்டில் இருக்கிறதுனால கெட்ட விஷயங்கள்லாம் அவரால் செயல்படுத்த முடியாது. எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு இந்த ஃபுல் உங்களுக்கு வக்ர நிவர்த்தி கணக்கே கிடையாது. உங்களுக்கு இந்த மாதமும் ஆகஸ்ட் மாதமும் நன்மை நடப்பதற்கான வாய்ப்பு கண்டிப்பாக இருந்திருக்கணும். கொஞ்சம் நல்ல பீஸ்ஃபுல்லாக இருந்திருப்பீங்க, நல்லா என்ஜாய்மெண்ட்டாக இருந்திருப்பீங்க, நல்லா வந்து ஒரு தொழில் முன்னேற்றத்தோடு இருந்திருப்பீங்க. இப்போ நிவர்த்தியும் ஆயிட்டாரு அப்படின்னா முதல்ல வந்து கொடுத்தாரு பார்த்தீங்களா ஒரு குரு பயிற்சி எப்போ ஒரு நல்ல பலன்கள், அதை காட்டிலும் டபுள் மடங்கு தசமஸ்தானம் 10ஆம் இடத்துக்கான பலனை அள்ளி கொடுக்க போகிறாரு அப்படின்னு தான் அர்த்தம். ஸோ ரெடியாக இருங்க. ஒரு விஷயம் உண்டு, எப்போவுமே லக்கு அப்படிங்கிறது வந்து எப்போ நமக்கு ஒர்க் அவுட் ஆகும்னா எவ்வளோ தூரம் நம்ம ப்ராக்டிக்கலாக இருக்கிறோம், அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கோம், நம்ம எவ்வளோ தூரம் ரெடியாக இருக்கோம். நீ ரெடியாக இருக்கும்போது அந்த லக்கு வரும்போது தான் நம்ம ஜெயிக்க முடியும். லக்கு வந்து நீ ரெடியாக இல்லை, நான் வந்து சோம்பலாக இருப்பேன் அப்படின்னா ஜெயிக்க முடியாது. அது மாதிரி ஒரு விஷயத்த உடச்சிட்டு நீங்களும் ரெடியாக இருக்க போகிறீங்க. அந்த சூழ்நிலையும் வரப்போகுது. உங்கள் பேர் வந்து பலம் பொருந்திய ஒரு பேராக இந்த வருடம் பிப்ரவரியிலேருந்தே மாறப்போகுது. ஸோ எல்லாத்துக்கும் ரெடியாக இருங்க. யூனிவர்ஸ் அட்ராக்ட் பண்ண ரெடியாக இருங்க. இதுதான் மிதுன ராசிக்கு வரக்கூடிய பலன். அனைத்திலும் வெற்றி, நல்ல ஒரு 85% 90% அனைத்திலும் இந்த குரு நிவர்த்தி, guru vakra நிவர்த்தி உங்களுக்கு கொடுக்கும். கடக ராசி நேயர்களுக்கான 2025 guru vakra நிவர்த்தி பலன். இப்போ கடகராசிக்கு வந்து 6க்கும் 9க்கும் உரியவர் குரு 11ல இருந்து வக்ரமாக இருந்தார். ஸோ உங்களுக்கு கிடைக்க வேண்டிய சில நன்மைகள்லாம் வந்து ஸ்டாப் ஆகிருக்கும், இல்லைன்னா வந்து பிரேக் ஆகிருக்கும். நல்லா தானடா போயிட்டு இருந்தது, திடீர்னு என்ன ஒரு வண்டி நகரவே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு நினைப்பெல்லாம் உங்களுக்கு வந்திருக்கும். அதெல்லாம் வந்து இந்த வக்ரம் செய்கிற வேலை தான். ஸோ இந்த வக்ரம் என்ன இருக்கும், உடல் ஒன்றா இருக்கும், எண்ணங்கள் ஒன்றா, எண்ணங்கள் வேறாக இருக்கும். ரெண்டும் இணைந்து ஒரு கோட்டில் வேலை செய்ய முடியாமல் ஒரு அதிர்வுகளோடையே அப்படிங்கிறது தான் வக்ரம். நம்ம வந்து ஒரு எப்படி வந்து ஒரு ஹையாக ஒரு ஆட்டோ போகும்போதோ இல்லை ஒரு ட்ரெயின் போகும்போதோ சிக்னல் எப்படி கட் ஆகும் தெரியுமா? அந்த மாதிரி ஒரு சிக்னல் கட்டாயி கட்டாயி வர்றது தான் அந்த வக்ரம்னு சொல்லுவாங்க. ஒரு பிளானட்லேருந்து வரக்கூடிய சிக்னல் நமக்கு ப்ராப்பரான அந்த தன்மையோடு வராது, கொஞ்சம் மாறி இல்லை தாமதமாக அந்த மாதிரி வரும். அப்படி இருக்கிற பட்சத்தில் 11ஆம் வீட்டில் அழகு போல் இருந்த அந்த யாராக இருந்தாலும் 11ஆம் வீட்டில் நண்பர்னு சொல்லுவாங்க. 11th house வந்து இந்த நம்ம கிடச்சிருக்க 12 ஹவுஸில் வந்து 10th 11ம் வந்து ஒரு சூப்பர் ஹவுஸ். 10ஆம் இடத்துலையும் சரி 11ஆம் இடத்துலையும் சரி யார் நின்னாலும், 10ஆம் இடத்துல யார் நின்னாலும் அதற்குரிய தொழிலை கொடுக்கணும். 11ஆம் இடத்துல யார் இருந்தாலும் அந்த தொழிலுக்குரிய லாபத்தை கொடுக்கணும், பணத்தை கொடுக்கணும். அப்படிங்கிறது வந்து ஒரு தார்மீகம் அந்த அஸ்ட்ராலஜியோட. அப்படி இருக்கிற பட்சத்தில் உங்களுக்கு வந்து குரு வந்து போன இடத்துல இருந்துமே நன்மை கொடுத்துருப்பாரு. இந்த வருடமும் நன்மை கொடுத்துருந்துட்டே இருந்தார். ஆகஸ்டோட அது கொஞ்சம் லேக் ஆகிருக்கும். அந்த நன்மை மீண்டும் கிடைக்க போகுது. இப்போ என்ன கிடைக்க போகுதுன்னா, ஒரு வருடத்தில் 2 ஆதித்ய வீடுகளை கொண்ட ஆதிபத்திய வீடுகளை கொண்ட ஆதிபத்திய வீடுகளை கொண்ட இந்த பிளானட் குரு என்கிற இந்த பிளானட் வந்து ஆகஸ்ட் முன்னதாகவே 6ஆம் வீட்டுக்குரிய பலனை கண்டிப்பாக செஞ்சு முடிச்சிருக்கும். இப்போ வந்து 11ஆம் வீட்டு பலனை பாதி வந்து வக்ரம் எடுத்துக்கிச்சு. இப்போ உங்களுக்கு கிடைக்க போகிறது மிச்சம் இருக்கிற லாப பலன், 9ஆம் வீட்டு பலனை வந்து உங்களுக்கு இப்போ கொடுக்க போகுது. அப்போது 9ஆம் வீட்டு பலன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உயர்கல்வி ஃபஸ்ட்டு, குரு உங்களுக்கு ஒரு மென்டார் கிடைக்கிறது, தந்தையாரோட அனுகிரகம் கிடைக்கிறது, லாபமாக கிடைக்கிறது, தந்தையாரோட அனுகிரகம் நல்ல லாபமாக கிடைக்கிறது, உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறது, உங்கள் புண்ணியம், உங்கள் பாக்கியம். நீங்கள் உங்கள் ஜாதகத்தில் எக்ஸாம்பிள் என்ன பாக்கியம் செஞ்சுருக்கீங்க? 2ஆம் இடத்துல வந்து 2ஆம் இடத்துல வந்து சூரியனே ஆட்சி பெற்று இருக்காரு அப்படிங்கிற ஒரு பாக்கியம் பெற்றிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. இல்லை வந்து 2ஆம் இடத்துல உங்கள் ஜாதகப்படி உங்களுக்கு வந்து உங்களோட கூட்டாளி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய், சூரியன், குரு, இவங்க சந்திரன்னா உங்கள் லக்னம் ராசி அதிபதி, அவர் 2ல் இருந்தால் பண தேவைகளுக்கான ஒரு விஷயம் இருக்குன்னா அந்த பண தேவைக்கான பாக்கியமாக உங்களுக்கு வரும். ஸோ 9ஆம் இடத்துல வந்து என்ன பாக்கியம் உங்கள் ஜாதகத்தில் இருக்கோ அந்த பாக்கியம் வந்து வரும் அப்படின்னு ஜாதகப்படி சொல்லுவோம். இப்போது உங்களுக்கு வந்து சுக்கிரனோட இடம் வந்து இந்த 9ஆம் அதிபதி வந்து சுக்கிரனோட இடத்துல போய் நின்று 11ஆம் இதை கொடுக்கறதுனால பாக்கியமாக வரக்கூடிய 2ஆம் திருமணம், 2ஆம் குழந்தைகள், 2க்கு மேற்பட்ட குழந்தைகள், 2க்கு மேற்பட்ட திருமணம், 1க்கு 2 தொழில் ஆரம்பிக்கிறது, 1க்கு 2 விஷயத்தை கற்றுக்கிறது, வேலை செஞ்சுக்கிட்டே வந்து தொழிலும் ஆரம்பிக்கிறது, இரட்டிப்பு வருமானம், லாபம் அதிகரிப்பது, இதெல்லாம் உங்களுக்கு பாக்கியமாக கிடைக்க போகுது. அதுவும் குருன்னா சும்மா கிடையாது. குரு சும்மாவே, குரு ஒரு பெரும் நல்லவர். அவர் 9ஆம் இடத்துக்கு மீனத்தில் வந்து மீன வீட்டுக்காரர் உங்களுக்கு, அவர் வந்து உங்களுக்கு சுக்கிரன் இடத்துல இருந்து போகம், சுக்கிரனாலே வந்து ஒரு சுகம் அப்படின்னு சொல்லுவாங்க 11ஆம் வீட்டில். அப்போ என்னென்ன உங்களுக்கு வந்து மெட்டீரியல் லைஃப் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, லிக்விட் கேஷு. அதே சமயம் வந்து ஜொலிப்பு, ஒரு நிறைய ட்ரெஸ்ஸஸ் வாங்குறது, வீடை வந்து ரெனோவேட் பண்ணுறது, ஒத்திக்கு போகிறது, இன்னொன்று வந்து மாடி வீடு கட்டுறது, இன்னும் வந்து லைட்டிங் வந்து உங்கள் லைஃப்பில் இன்னும் நிறையா இருக்க போகுது. ஸோ மேரேஜும் நம்ம சொல்லியாச்சு. இது இல்லாமல் 3ஆம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ மிச்சம் மீதி கொஞ்சம் முயற்சி, இந்த மே மந்த்துக்குள்ளே நீங்கள் என்னெல்லாம் முயற்சி பண்ணுறீங்களோ அதெல்லாம் ஒரு பிளான் போட்டு முயற்சி செஞ்சு பாருங்கள். அதிலெல்லாம் எதுலெல்லாம் ப்ராஃபிட் வருதோ அதை டிக் பண்ணிவிட்டு தொடர்ந்து அதை உங்களோட ஒரு சர்வைலாம் வச்சுக்கோங்க. முயற்சியெல்லாம் உங்களுக்கு வந்து எது பாசிபிளோ அதை அவர் வந்து பண்ணி கொடுக்க போகிறார், அது வந்து உங்களுக்கு செய்து தர போகிறாரு. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு வந்து மீண்டும் இந்த மே மாதத்துக்குள்ளே ஒரு குழந்தை அல்லது ஒரு காதல் வயப்படுறவங்களுக்கு, இல்லை பூர்வீக அருள் இருக்கிறவனும் குலதெய்வத்தோட அருள் இருக்கும், பூர்வீகத்தை விசிட் பண்ணுறது, ரிலேஷன் வீட்டுக்கு வந்து ஃபெஸ்டிவல் அட்டன் பண்ணுறது, இது மாதிரி விஷயம், நண்பர்கள் விஷயமா லாபம் ஏற்படுத்துறது, இந்த அப்புறம் இன்னொன்று விஷயத்தை படித்து தெரிஞ்சுக்கிறது, ஆழ் மனத சிந்தையில் இருக்க விஷயத்த வந்து உயிர்ப்பித்து அதுக்கு உயிர் கொடுத்து அது விஷயமா படிச்சுக்கிறது, ஒரு தன்னார்ந்த படிப்பு தானே படிப்பாங்க இல்லையா, அந்த விஷயம். இப்படி எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு சூப்பராக பண்ணி தர போகிறாரு. இது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா மேரேஜஸ் உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு மேரேஜ், லவ் மேரேஜ் அது பண்ணுறது, வேலை வாய்ப்பு கிடைக்கிறது, பொதுஜன தொடர்பு மூலமாக நீங்கள் ஒரு Amazon, Flipkart, YouTube, Instagram influencer இப்படி எப்படி இருந்தாலும் உங்களுக்கான விஷயத்தை ஹை பண்ணி தர்றது, பாசிபிலிட்டிஸ் இன்னும் என்னென்ன பாசிபிலிட்டிஸ் இருக்கோ அந்த பாசிபிலிட்டிஸை வந்து ஹை பண்ணி தர்றது, இது எல்லாமே வந்து குரு செய்து கொடுக்க போகிறாரு. மனைவி சார்ந்த விஷயங்களில் லாபம், மனைவி வீட்டு சொத்துக்கள் வர்றது, மனைவி சமாதானம் ஆகிறது, இது எல்லாமே உங்களுக்கு இந்த நான் பிப்ரவரியிலேருந்து May, February, March, April, May 4 மாதத்தில் வந்து உங்களுக்கு பாசிபிளாக வரப்போகுது. ஸோ கங்க்ராச்சுலேஷன்ஸ் கடக ராசி நேயர்களே.